வணக்கம். உலகளாவிய காப்பி உற்பத்தியை பற்றி இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். குறிப்பாக காப்பி என்ற ஒரு பானமானது அனைவராலும் பயன்படுத்தக்கூடிய ஒரு மிக முக்கியமான ஒரு பானமாகும். இது கொட்டைகளின் மூலமாக அரைக்கப்பட்டு பிறகு பானமாக அது தயாரிக்கப்படுகிறது. அனைவரும் காலையில் எழுந்தவுடனேயே அருந்தக்கூடிய ஒரு முக்கியமான பானமாக காப்பி காணப்படுகிறது. அந்த காப்பியை பற்றி சில தகவல்கள் இங்கே நம்ம பார்க்க போகிறோம். குறிப்பாக காப்பி உற்பத்தி, காப்பியோட வகைகளை ரெண்டு வகையாக பிரிச்சிருக்கிறாங்க. அதனுடைய கொட்டைகளோட வகைகளை உயர்தர காப்பி வகை அப்படின்னு பார்க்கும்போது அராபிகா அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிட்றாங்க. உயர்தர காப்பி கொட்டைகளின் வகைகள் அராபிகா அப்படின்றாங்க. அதற்கு அடுத்தபடியாக பார்க்கும்போது ரொபஸ்டா அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிட்றாங்க. இது அராபிகா விட சற்று தரம் குறைந்தது அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிட்டிருக்காங்க. சரிங்களா? இப்போ உலக நாடுகளில் காப்பி அதிகமாக உற்பத்தி செய்யக்கூடிய நாடுகளை இங்கே நம்ம பார்க்க போகிறோம். உலகிலேயே அதிகமாக காப்பி உற்பத்தி செய்யும் நாடு பிரேசில் அப்படின்றாங்க. இது கிட்டத்தட்ட 40% அளவிற்கு பார்த்தீங்கன்னாக்கா காப்பி உற்பத்தி பண்ணுது. அதாவது உலக அளவில் உற்பத்தி செய்யப்படுகின்ற மூன்றில் ஒரு பங்கு பார்த்தீங்கன்னாக்கா காப்பியை பிரேசில் உற்பத்தி செய்யுது அப்படின்றாங்க. பெரும்பாலும் அந்த நாடானது அரபிக்கா என்ற காப்பி கொட்டைகளின் வகைகளை அதிக அளவில் உற்பத்தி பண்ணுறாங்க. அதற்கு அடுத்தபடியாக காப்பி உற்பத்தியில் இரண்டாம் இடத்தில் வகிக்கக்கூடிய நாடு வியட்நாம் அப்படின்றாங்க. வியட்நாம் பார்த்தீங்கன்னாக்கா ரொபஸ்டா காப்பி உற்பத்தி அதிக அளவில் குறிப்பிடுறாங்க. இது லோ பட்ஜெட்டில் இருக்கக்கூடிய ஒரு காப்பி கொட்டைகளின் வகைகள் அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிடுறாங்க. வியட்நாம் பொறுத்தவரையில் ஆசியாவில் முதலிடம் வகிக்கக்கூடிய நாடு அப்படின்றாங்க. காப்பி உற்பத்தியில் ஆசியா கண்டத்தில் முதலிடம் வகிக்கக்கூடிய நாடு அப்படின்றாங்க. மூணாவது இடத்துல பார்க்கும்போது கொலம்பியா சொல்கிறாங்க. கொலம்பியாவும் பார்த்தீங்கன்னாக்கா மூன்றாவது இடத்தை பிடிக்கிறது. அதுவும் பார்த்தீங்கன்னாக்கா அதிகமாக அராபிக் காப்பி கொட்டைகளின் வகைகளை அதிக அளவில் உற்பத்தி செய்கிறாங்க அப்படின்றாங்க. இதுதான் உலக அளவில் பார்க்கும்போது 3 இடங்களை பிடிக்கக்கூடியது அப்படின்றாங்க. உலகளாவிய காப்பி உற்பத்தியில் இந்தியாவானது 7வது இடத்தை பிடிக்கிறது அப்படின்றாங்க. சரிங்களா? 7வது இடத்தை பிடிக்கிறது. அதை தொடர்ந்து பார்க்கும்போது ஆசியாவில் பார்க்கும்போது வியட்நாம் முதலிடத்தை பிடிக்கிறது அப்படின்றத நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். அந்த வகையில் இது உலக அளவில் காப்பி உற்பத்தியை பற்றிய தகவல்களும் அதை தொடர்ந்து காப்பியோட வகைகளை பற்றி இங்கே சொன்னேன். இப்போ இந்திய அளவில் காப்பி உற்பத்தி செய்யக்கூடிய மாநிலம் எது அப்படின்னு பார்க்கும்போது முதலிடத்தை வகிக்கக்கூடிய மாநிலம் கர்நாடகா அப்படின்றாங்க. கர்நாடகாவில் பார்க்கும்போது குறிப்பாக மேற்கு தொடர்ச்சி மலையில் காணப்படுகின்ற பல்வேறு பகுதிகளில் பார்க்கும்போது அதிக அளவில் காப்பியானது உற்பத்தி செய்யப்படுகிறது. சரிங்களா? அதை தொடர்ந்து பார்க்கும்போது தமிழக அளவில் அதிக அளவில் காப்பி உற்பத்தி செய்யும் மாவட்டம் பார்த்தீங்கன்னா நீலகிரி அப்படின்றாங்க.
ஏன்னா பெரும்பாலும் பார்த்தீங்கன்னாக்கா காப்பியானது குறிப்பாக மலைச்சரிவுகள்லேயே அதிக அளவில் உற்பத்தி செய்யக்கூடிய பயிரிடப்படக்கூட ஒரு முக்கியமான ஒரு பயிர் அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிடுறாங்க. இது பார்க்கும்போது இது வந்து எந்த பயிர் வகையில் வருதுன்னா தோட்டப்பயிர் வகைகளில் வருது. தோட்டப்பயிர்கள்னு பார்க்கும்போது தேயிலை, காப்பி, ரப்பர், வாசனை பொருட்கள் இவையெல்லாம் தோட்டப்பயிர்கள் என்று அழைக்கப்படுகிறது. அந்த வகையில் பார்க்கும்போது தோட்டப்பயிர்களில் வரக்கூடிய காப்பியானது பார்த்தீங்கன்னாக்கா தமிழகத்தை பொறுத்தவரையில் நீலகிரி மாவட்டம் வந்து காப்பி உற்பத்தியில் முதலிடம் பிடிக்கிறது அப்படின்றாங்க. சரிங்களா? அந்த வகையில் பார்க்கும்போது இந்த வீடியோவில் நம்ம பார்த்த விஷயங்கள், உலக அளவில் காப்பி உற்பத்தியில் முதலிடம் வகிக்கக்கூடிய நாடு பிரேசில் ஆகும். ஆசிய அளவில் காப்பி உற்பத்தியில் முதலிடம் வகிக்கக்கூடிய நாடு வியட்நாம் ஆகும். அதை தொடர்ந்து இந்திய அளவில் காப்பி உற்பத்தி முதலிடம் வகிக்கக்கூடிய மாநிலம் பார்த்தீங்கன்னாக்கா கர்நாடகா அப்படின்றாங்க. தமிழ்நாடு அளவில் காப்பி உற்பத்தியில் முதலிடம் வகிக்கக்கூடிய மாவட்டம் நீலகிரி அப்படின்றத இங்கே நம்ம பார்க்குறோம். காப்பியோட வகைகள் அரபிகா மற்றும் ரொபஸ்டா அப்படின்றத நம்ம இங்கே தெரிஞ்சுக்கிறோம். இந்த தகவல்கள் பிடிச்சிருந்தால் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி உணவுப் பயிர்கள் மற்றும் பானப்பயிர்கள், தோட்டப்பயிர்களை பற்றி அடுத்தடுத்த தகவல்கள் நம்ம பார்த்துட்டே இருக்க போகிறோம். இந்த தகவல்கள் பிடிச்சிருந்தால் நம்முடைய சேனலை லைக் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் தொடர்ந்து லைக் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல செய்தியோட அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.